நம்ம பார்க்க போகிற கோயில் தர்மபுரி குமாரசாமிப்பேட்டையில் இருக்க முருகர் கோயில் தான். இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். நம்ம உள்ளே வந்த உடனே ரைட் சைடில் நடராஜர் சபை இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றுலே கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெருமாள் சன்னதி இருக்குது. இப்படி போன உடனே நம்மளால் கோயிலோட கொடி மரத்தை பார்க்க முடியுது. உள்ளே வந்தோன்னா முருகர் நமக்கு வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறாரு. இப்போ நவராத்திரின்றதுனால எல்லா உற்சவரையும் வெளியே வச்சுருக்காங்க. நீங்கள் நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா மூலவரை பார்க்கலாம். இங்கே மூலவரை வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. பார்த்துட்டு வெளியே வரும்போது இங்கே ஜெய்கணேச சித்தர் இருக்கார். அவருக்கு ஒரு ஜீவ சமாதி இங்கே கட்டியிருக்காங்க. இங்கே இருக்க ஐயர் வந்து இன்றைக்குமே இவர் வந்து முருகருக்கு நைட்டில் அபிஷேகம் பண்ணுறதை உணர முடியுதுன்னு சொல்கிறாங்க. சுற்றி வரும்போது விநாயகர் சன்னதி, வீரபத்ரர் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதிலாம் பார்க்க முடியுது. அப்படியே நேராக வந்தீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்குது. லெஃப்ட் சைடில் இடும்பர் சன்னதி இருக்குது. இங்கே நம்மளால் இடும்பரோட வரலாறும் பார்க்க முடியுது. இடும்பர் சன்னதியிலேருந்து வெளியே வந்த உடனே வில்வ மரம் ஒன்று இருக்குது. அதுக்கு அடியிலே வில்வேஸ்வரர் வந்து லிங்க வடிவத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இப்போ இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். அப்படியே முருகான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.